நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு குடி போனால் அங்கே house owner மூலியமாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சகஜம் தான். ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து நூதனமான முறையில் வீட்டில் இருந்த பொருள் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு ரெண்டு வருஷமாக போராடிட்டு இருக்காரு. துணை நடிகர் மனோ. வணக்கம் பிரதர்.
ஜி வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிருக்கீங்க.
ஆமாம்
அங்கே அந்த house ஓனர்களில் அவங்க சொத்து பிரச்சனையில் வந்து உங்கள் வீட்டில் இருந்த பொருள் ஃபுல்லாகவே வந்து பறி போயிருக்கு. என்ன நடந்துச்சு?
ப்ரோ, என் பேர் actor மனோ. நான் வந்து coimbatore ல அன்சாரின்னு ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கேன். வீட்டு ஓனர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர். அவன் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்கு ஏதோ பிரச்சனை. நான் ஒரு ஏழு வருஷமாக குடியிருந்தேன். இந்த பிரச்சனை நமக்கு தெரியாது எப்போவுமே. திடீர்னு ஒரு நாள் போலீஸ்காரங்களாம் இந்த மாதிரி வந்துருந்தாங்க. அப்போ என்னென்ன அப்படின்னு கேட்டுருக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி இங்கே சொத்து பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, நானும் காலி பண்ணுறதுக்குலாம் அந்த மாதிரி கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், சரிப்பா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நானும் சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா நைட்டு எட்டு மணிக்கெலாம் போலீஸ்காரங்க வருவாங்க. வந்துட்டு திடீர்னு மிரட்டுவாங்க. அப்புறம் காலையில் ஒரு ஏழரை மணிக்கு
இல்லை, போலீஸ்காரங்க வந்து என்னென்னு மிரட்டுவாங்க?
இந்த மாதிரி காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
காலை அப்போ நான் சொன்ன டைம்லாம் கேட்டோம். அவங்க வந்து சரிப்பா அப்படின்னு டைம் எழுதி கொடுத்த வக்கீல்கிட்ட அவங்க திடீர்னு அடுத்த நாள் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் வந்துட்டாங்க. நாங்கள் டைம் கேட்டோமே அப்படின்னு சொன்ன போது அவங்க டைம்லாம் கொடுக்கலன்னு பொய் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பயத்திலே தான் ஜி இருக்கணும் எப்போவுமே. தூங்க முடியாது.
ஏழு வருஷமாக அந்த வீட்டில் வந்து நீங்கள் குடியிருக்கீங்க.
ஆமாம், ஏழு வருஷம் அந்த வீட்டில் தான் குடியிருக்கேன். எப்போ வருவாங்க தெரியாது ஜி.
ஓகே.
திடீர்னு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு வந்து நிற்பாங்க. மீடியாக்காரங்களாம் கூப்பிட்டு வந்து கேமரா வச்சு நிற்பாங்க. அப்புறம் மறுபடியும் எதோ சொல்லுவாங்க, மறுபடியும் போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு
என்ன காரணம்னா சொத்து பிரச்சனையா?
ஆ இவ் வீட்டு ஓனருக்கும் அவங்க சொந்தக்கார போல் அத்தை பசங்க அவங்களுக்கு சொத்து பிரச்சனை நம்ம மாட்டிட்டு இப்போ முழிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
வீட்டிலேருந்து எல்லா பொருளும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஜி.
இல்லை, இது எப்போ எடுத்தாங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
இது எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இப்போ ஆக போகுச்சு. ஆமாம் ஆமாம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் டிசம்பர் பத்தொம்போதுலேருந்து
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா? ஓகே. இல்லை, எதுக்காக பொருள் எடுத்தாங்க? ஒரு வீடு வந்து காலி பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யார் வந்து எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க, ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுதா?
அது வந்து இவங்க போலீஸ்காரங்களாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் அவங்க வக்கீல் அப்புறம் இவங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
என்னென்ன பொருள் எடுத்துட்டு போனாங்க வீட்டிலேருந்து?
டூ வீலரு, பாஸ்போர்ட்டு, அப்புறம் கட்டிலு, பீரோ, அப்புறம் கேஸு சிலிண்டர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த காமனில் ஒரு நாலு பேர் குடியிருந்தாங்க. நாலு பேர்த்தோட பொருளையும் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது ஜுவல்ஸ் இருந்துச்சு, அப்புறம் எல்லாமே வச்சுருந்தாங்க ஜி. எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க
எடுத்துகிட்டு போய் ரெண்டு வருஷமாக ஆகுதுன்றீங்க. இப்போ ரெண்டு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? போய் போலீஸில் எடுத்துகிட்டு போன அன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஜி. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஜி. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து அதை ஒரு இதாக பொறுத்தாவே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா போகிறோம், காலையில் கூப்பிடுவாங்க, உட்கார வைப்போம், அதை மட்டும் சரி ஓகே போய்ட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அப்புறம் அதே மாதிரி கலெக்டர் சாருக்கு ம மனு கொடுத்தேன். அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன் ஜி. யாருமே பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பெருசாகவே எடுத்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அசால்ட்டாக அப்படி விட்டுறாங்க
சரி, இல்லை பொருள் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து வீட்டிலேருந்து வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு வீடே இல்லாமல் திடீர்னு அடுத்த நாள் வந்து நடுத்தரம்னு நினைக்கிறோம். இது சம்மந்தமாக வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெஸ்பான்ஸ் இல்லைன்றீங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருக்கீங்க. ரெண்டு வருஷமாக எப்படி அதை கடந்து வரீங்க? ஏன்னா பொருள் இல்லைன்னா டக்குன்னு அந்த house owner house ஓனர்கிட்ட கேட்டிங்களா? வேற யார்கிட்ட பேசுனீங்களா? அவங்க சொந்தக்காரங்கிட்ட போய் கேட்டிங்களா?
ஜி. இப்போ அந்த எ பொருள் எடுத்துகிட்டு போனாங்களே ஜி, தியாகு வனிதா அவங்ககிட்ட போய் கேட்டோம்.
எடுத்துகிட்டு போனவங்ககிட்ட?
அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து இங்கே இல்லை கோர்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் என்னோட அப்பாவை கூட்டிகிட்டு போய் நானும் அப்பாவும் கேட்டோம். எங்கள் அப்பா காலையில் உழுகுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஏதோ நக்கலாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இங்கெல்லாம் இல்லைங்க, அது வந்து கோர்ட்டில் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் பக்கத்தில் அவங்க சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கொலை மிரட்டலாம் விட்றாரு. இப்படியெல்லாம் அவங்க யாரும் தெரிஞ்சு பேசு, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, அப்படி அப்படி இப்படின்னு பேசினார். சரி நானும் வந்துட்டேன், நம்ம பொருள் அவங்ககிட்ட இருக்குல்ல, ஏதாவது பேசணும்னு அவங்க அகைன்ஸ்டாக அது இதை திருப்பி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு அதனால் எதுவும் பேச முடியாது வந்துட்டு இருந்தேன். வீட்டு ஓனர்கிட்டையும் போய் கேட்டேன். அன்னைக்கு பொருள் எடுத்தால் அடுத்த நாள் போய் கேட்கும்போது வீட்டு ஓனர் வந்து சரி பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொன்னார். அவரை நம்பி இந்த பக்கத்தில் ரெண்டு மூணு கூட குழந்தைங்களாம் இருந்தாங்க, குடும்பம் போய் நின்னோம். வீட்டு ஓனர் சைன் போட மாட்டேன் அப்படின்ட்டார். வேற ஒருத்தவங்க சொன்னாங்க சைன் போட்டால் பொருள் கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா போட மாட்டேன், நடுத்தரில் நிறுத்தி விட்டு அப்படியே போயிட்டாரு வீட்டு ஓனர்.
இல்ல நீங்க வந்து ஓகே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுத்தீங்க, ஆக்ஷன் எடுக்கல. கலெக்டர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்க. நீங்க ஏதாச்சும் அட்வொகேட்டு, லாயர்ஸ வச்சு கேட்டு பார்த்தீங்களா? விசாரிச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் ஜி. இப்போ நான் ஒரு லாயர் வச்சு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி உங்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு ஒன் வீக்கில் எடுத்துறேன் அப்படின்னு சொன்னார் ஜி. சரி நானும் நம்பி ஒன் வீக்கில் எடுத்துறேன்னு சொல்லி போய் கேட்டால் அவர் போய் இன்னும் மட்டும் இழுத்தடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு ஜி. அது ஒரு யூஸுமே இல்லை.
ரெண்டு வருஷமாவா?
ஆ வாய்தா வாய்தான்னு சொல்கிறாங்க ஜி. அது கேட்டால் அது உள்ள ஒர்க்கு போய்ட்டு
இல்ல கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கா? கோர்ட்ல போட்டுருக்கீங்களா நீங்க?
ஆ கோர்ட்லேருந்து வக்கீல் வச்சு மூவ் பண்ணேன் ஜி. அப்போ அந்த வக்கீல் சொன்னார், சரிப்பா நான் பண்ணித்தரேன்னு சொல்லும்போது நான் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பேன்.
ஓகே.
ஆனால் என்னாச்சுன்னா வாய்தா போயிட்டுருக்குமே, வாய்தா போயிட்டுருக்கு அப்படின்னாரு. இதுக்கு எதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லுங்கண்ணே அப்படின்னா, அதை அங்கே வந்து பார்த்தா தான் தம்பி தெரியும் உங்களுக்கு, நீங்கள் எதுவுமே இது பண்ண மாட்டேங்க நம்மளை கேட்குறாங்க.
இல்ல இப்போ வந்து ஹவுஸ் ஓனருக்கும், அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொத்து பிரச்சனை.
ம். ஆமாம்.
உ உங்கள காலி பண்ண சொன்னாங்க. நீங்க காலி பண்ணாம இருந்தப்போ வந்து ஒரு நாள் வந்து நீங்க இல்லாதப்போ பொருள எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க.
ஆமாம் ஜி.
இப்ப நீங்க திரும்ப போய் கேட்குறீங்க. அத ஏன் குடுக்க மாட்றாங்க? அதுல என்ன அவங்களுக்கு லாபம்? அந்த பொருள் வாங்கி அவங்க யூஸ் பண்ண அந்த பொருள எடுத்துட்டு போய் அவங்க யூஸ் பண்றாங்களா? இல்ல கொண்டு போய் எங்கேயாவது வச்சிருக்காங்களா? அத நீங்க உங்களுக்கு திருப்பி குடுத்துட்டா உங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
ஆமாம், இடங்க.
ஆனா அது உங்க பொருள குடுக்காம இருக்கிறதுல அவங்களுக்கு என்ன லாபம்? ஏன் ஹவு அதாவது house owner பொருள் இல்ல. ஹவுஸ் அந்த வீட்ல குடியிருந்த டெனன்ட்டோட பொருள்கள்.
ஆமாம். பொருள். ஆமாம்
அத ஏன் குடுக்காம பழி வாங்குறாங்க? என்ன காரணம் அதுக்கு?
ஜி. எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா, இந்த இடம் வந்து ஹவுஸ் ஓனருக்கும் சொந்தக்காரங்க பிரச்சனை இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த தியாகு வனிதா அவங்க பிளான் என்னன்னா, அப்படி நம்ம house owner ஒரு சைன் போடணும். அந்த சைன் போடலைன்னா நம்ம பொருளை வச்சு இவங்க வந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் போய் house owner மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அந்த house owner சைன் போட்டால் பொருள் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க ஜி.
இல்ல இப்ப வந்து உங்கள வச்சு house owner வந்து அவங்க மிரட்டிட்டு இருக்காங்களா?
ம். ஆமாம்.
இல்ல அதுக்கு என்ன ரெண்டு வருஷமாவா மிரட்டிட்டு இருக்காங்க?
ஆமாம் ஜி. ரெண்டு பொருள் வந்து எனக்கு மேபி ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
பொருள் எங்க இருக்கு? ஏதாவது போய் பார்த்தீங்களா இல்லையா?
கோர்ட்டில் இருக்கு அப்படின்னா அவங்க கோர்ட்டோட கஸ்டடியில் இருக்கும். கோர்ட்டோட கஸ்டடியில் இல்லை ஜி. இவங்க ஏதோ ஒரு தனியான ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துக்கு வாடகை வருது இல்லை ஜி, அந்த காசை இப்போ என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க.
யாரு? அந்த தியாகு வனிதான்னு சொல்லி.
அந்த தியாகு வனிதா அவங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானே ஒரு நாள் கஷ்டப்படுற ஃபேமிலி அன்றாட இது சாப்பிட்டு அப்படி பொழப்பு போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட எங்கே போய் அஞ்சு லட்ச ரூபா இது பண்ண முடியும்? நம்ம பொருளை எடுத்து வச்சு அவங்க நமக்கு இது விளையாட்டு காமிச்சு.
இப்போ உங்க வீட்ல இருந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா ஜி. கண் எல்லாம் எடுத்துட்டாங்க.
ட்ரெஸ் மொதற்கொண்டு எடுத்துட்டு போயிட்டாங்களா?
இது பாருங்க, கடன் வாங்கி தான் போட்டு வந்திருக்கேன் இப்போ ஃப்ரெண்டு கிட்ட.
ரெ ரெண்டு வருஷமா எப்படி நீங்க வந்து ட்ரெஸ்ஸு கடன் வாங்கி போடுறேன்னு சொல்றீங்க.
அப்படி இருக்கு. ம்.
ரெண்டு வருஷமா எப்படி உங்க இந்த பாஸ்போர்ட்லாம் காணாம போயிடுச்சுன்னீங்க.
ஆமாம் ஜி. இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு ஷூட்டிங் கூட கூப்பிட்டுருந்தாங்க.
எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு? என்னெல்லாம்
ஜோதிகா மேம் ஒரு படத்தில் கூட கூப்பிட்டாங்க. ஒரு கான்டாக்ட் மூலம் கூப்பிடும்போது அந்த பாஸ்போர்ட்டில் அனுப்பிட்டேன். திடீர்னு அவங்க ஷூட்டிங் கூப்பிட்ற டைமில் பாஸ்போர்ட் இல்லை. அது அப்படியே அந்த படம் கேன்சல் ஆயிடுச்சு. அது ரொம்ப இதாகிடுச்சு, சங்கடமாகி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறேன்னு அப்படியே விட்டுட்டேன் கொஞ்சம். அதனால நம்ம சரி அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கிட்ட இருக்கும் ஜி எல்லாத்தோட பொருளுமே.
எவ்வளோ மதிப்பு இருக்கும் பொருள் காணாம போனது? ஓகே. பாஸ்போர்ட்டு, ஃபர்னிச்சர்ஸ்.
எல்லாமே ஜி. காம்பவுண்டில் நம்ம வீட்டில் பொருள் ஃபுல்லாமே, ரெண்டு கட்லு, அப்புறம் எப்படி சொல்கிறது, டூ வீலர்ஸு, ஒரு வீட்டில் எவ்வளோ இருக்கும் இந்த பொருள் இருக்கும், எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரி, எடுத்த அன்னைக்கு நீங்க வீட்ல இல்லையா? வீடு லாக் பண்ணிட்டு தான் இருந்திருக்கும்.
ம் இல்லை, பூட்டை உடச்சி உள்ளே போயிட்டுருக்காங்க ஜி.
நீங்களும் அப்பாவும் இல்ல. பக்கத்து வீட்லலாம் இருந்திருப்பாங்க நபர்கள்.
யா அவங்களாம் அதில் யாருமே இல்லை ஜி.
அவங்கலாம் என்ன சொன்னாங்க?
அவங்களும் வேலைக்கெலாம் போயிட்டாங்க அந்த டைமில்.
ஓகே.
அப்போ நான் முந்தானத்து அந்த பாலிமர் சேனலில் இது டெலிகாஸ்ட் பண்ணோம். அப்போ உள்ளே போய் பார்க்கும்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, கதவெல்லாம் உடச்சி அப்படியே வச்சுருக்காங்க ஜி உள்ளே ஃபுல்லாமே.
ஸோ பொருள தாண்டி வேற என்னலாம் இழந்திருக்கீங்க? இப்போ உங்களுக்கு பட சான்ஸு கிடைக்கல. வேற என்னலாம் அவங்க பொருள் எடுத்துட்டு போய் இன்னும் ரெண்டு வருஷமா அந்த பொருள என்ன அவங்க என்னத்துக்கு யூஸ் பண்ண போறாங்க?
ஆமாம் ஜி, ஆமாம்.
அத வச்சு என்ன பண்ண போறாங்க அவங்க?
அதான் ஜி, என்ன இது நம்ம பொருளை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சத்தியமாக நமக்கு தெரியல ஜி. நான் கேட்டும் பார்த்துட்டேன், நிறைய டைம் கேட்டும் பார்த்தேன். அவங்க போவாங்க, என்னை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே பார்த்து அப்படியே நக்கலாக பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. நானும் கேட்கலாம்லாம் நினைப்பேன். சரி நம்ம கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கேஸ் கீஸ் அந்த மாதிரி போகுதுன்ட்டு இவங்க அப்படியே திருப்பிடுவாங்க. இந்த பையன் இப்போ கூட பாருங்கள் ஏதாவது சொ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. இல்ல உங்க மேல எஃப்ஐஆர் போட்டுருக்காங்களா இது வரைக்கும்?
எஃப்ஐஆர் ஜி ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து அந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் ஃபோன் பண்ணி கேட்பாங்க தெரியுமா, உங்கள் வீட்டு ஓனரை ஃபோன் பண்ணோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பொருள் எடுத்துகிட்டு போனோம், எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்போ நான் ஃபோன் பண்ணி அவங்களுக்குலாம் அந்த ரி ரிப்போர்ட்டர் சார் சொன்னார், நீங்கள் பேசுங்க அப்படின்னு கொடுத்தேன். பேசிவிட்டு எல்லாம் வச்சுட்டாங்க ஜி. சாயங்காலம் ஒரு எட்டு மணிக்கு நினைக்கிறேன் ஒரு கால் வருது. யாருன்னு எடுத்து பார்த்தா சி ஒன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் மேடம் பேசுகிறேன் அப்படின்னாங்க. மேடம் சொல்லுங்க மேடம் அப்படின்னேன். நீ என்னப்பா தியாகுன்னு அவர் அவர் மேலே நீ வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. என்ன மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், நீ வந்து அவர் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்னு. நான் ஃபோனே பண்ணல ஜி, அவர் நம்பர் வச்சுருக்கேன், இப்போ தான் வாங்கினேன். அந்த இன்டர்வியூக்காக கேட்டேன்னா தான் கொடுத்தேன். அவர் என் மேலே போய் பொய்யா அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த மேடம் சொல்கிறாங்க, நீ இனிமேல் மீடியாக்கெல்லாம் போனேன்னா உன் உன்னை எஃப்ஐஆர் போட்டுருவேன் அப்படின்னா, இனிமேல் உன்னோட வீடியோ எதுவுமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நீ கொலை மிரட்டல் வர மாதிரி விடுறாங்க.
என்ன போலீஸும் இப்படி வந்து சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆ
இப்போ வந்து என்னெல்லாம் உங்களுக்கு நீங்க என்ன கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்க ஆக்சுவலா போலீஸ் ஸ்டேஷன்ல?
போலீஸ் ஸ்டேஷனில் முன்னாடி தியாகு வனிதா இருக்காங்க ஜி, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பொருள்லாம் திருடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஜி. அவங்க வந்து அதை பார்க்குறாங்க.
இல்ல நடுவுல உங்க கேஷு இதெல்லாம் யூஸ் பண்றாங்கன்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆ இப்போ ரீசெண்டாக ஜி ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி அப்பாவோட ஏடிஎம் கார்டு இருக்குல்ல ஜி, அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா எடுத்திருக்காங்க இப்போ.
சம்பளம் வாங்கி அப்பா அப்பா தான் சம்பளம் வாங்கினாரு. திடீர்னு டெபிட் ஆயிருக்கு திடீர்னு.
இது எப்போ? ஆறு மாதத்துக்கு முன்னாடி.
ஆறு மாதத்துக்கு முன்னே. அதுவும் மாதிரி மதுரையில் எடுத்திருக்காங்க. அப்புறம் Coimbatore ல காந்திபுரம்னு ஒரு இடத்துல எடுத்திருக்காங்க ஜி.
சரி, ஓகே. நீங்கள் வந்து இல்லையா இல்லை பிளாக் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
அதை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் நான்.
இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி பணம் வித்ட்ரால் பண்ணுனீங்க.
ஆமாம்
நீங்கள் வந்து அதுக்கு ஏடிஎம் கார்டு பிளாக் எதுவுமே பண்ணலையா? நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்களா?
ஜி, நான் கூகுள் பேல ஷேர் ப கூகுள் பேல ஷேர் பண்ண நான் என்ன நினச்சேன்னா, கோர்ட்டில் தான் இருக்குது, ஒரு சீல் வச்சுருப்பாங்க, நம்ம யாருமே உள்ளே போய் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் ஜி நானும் இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருள் எடுத்துகிட்டு போனாங்களே, அதுலேருந்து யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போய் ஏடிஎம் கார்டு எடுத்திருக்காங்க. எனக்குன்னு இந்த வனிதாவும் அந்த தியாகு இருக்காங்களே ஜி, அவங்க கூட ஒருத்தர் கருப்பா ஒரு ஒருத்தர் வந்தார். அவர் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. மதுரையில் தான் எடுத்திருக்காங்கன்னா அவர் மதுரைக்காரர் தான். அவரும்
ஓகே. இப்போ வந்து பொருள் காணாமல் போயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் இன்னும் இன்னும் போலீஸ் உங்கள் கம்ப்ளைண்ட் மேலே வந்து இன்னும் எஃப்ஐஆர் கூட ரிஜிஸ்டர் பண்ணல.
ரிஜிஸ்டர் பண்ணல ஜி.
நீங்கள் வந்து கோர்ட்டு அடுத்து வக்கீலை வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஜி, ஆமாம்.
ஸோ இப்போ அடுத்து என்ன தான் பண்ணலான்னு இருக்கீங்க? நான் கூட என்ன நீங்கள் மட்டும் இல்லை பாதிக்கப்பட்டது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி இருக்காங்கன்றாங்க.
ஆ ஃபேமிலி இருக்காங்க ஜி. ஆமாம்.
என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அதான் ஜி, அவங்களும் போய் கேட்டு பார்த்துட்டாங்க. அவங்களெல்லாம் முடியல. அவங்க பொருளும் தரமாட்டே, எல்லாம் எல்லா பொருளும் இத்து போயிருக்கும். எல்லா பொருளும் எப்படி இருக்கும் என்ன பண்ணுன்னு தெரியல. மழைலாம் வரும்போது இதாக இருக்கும்ன்ட்டு யோசனையாகவும் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு பொருளை கஷ்டப்பட்டு வாங்கும்போது அதோட வலி நமக்கு தான் ஜி தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அந்த பொருள் எடுத்துட்டு அவங்களுக்கு. நான் கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போயிட்டு ஓப்பனாக சொன்னேன், நம்மளால முடியல, இதுக்கு மேலே என்ன பண்ண.
ஓகே. இல்லை அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அப்பா அங்கே அலங்கார ஹோட்டலில் ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு ஜி.
ஓகே. அவர் அப்பா என்ன சொன்னார்? அவர் போய் கேட்டு பார்த்தா ட்ரை பண்ணாரா?
அவர் போய் நானும் அப்பா தான் போய் கேட்டோம். அவங்க தர மாட்டேங்கிறாங்க, இது மெ மிரட்டுறாங்க ஜி. அவங்க எப்படி சொல்கிறேன்னா, நம்ம பொருளை எடுத்து வச்சுட்டு கேட்க போனால் அவங்க அந்த தெனாவட்டில் பேசுவாங்க தெரியுமா, சிரிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க ஜி. அதெல்லாம் போங்க, இங்கெல்லாம் இல்லைங்க, கோர்ட்டில் இருங்க, போய் பார்த்துங்க, போங்க போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி இருக்கும் ஜி?
இல்லை உங்களுக்கு வந்து இப்போ ஏடிஎம் கார்டுலேருந்து பணம் எடுத்துட்டான்னு சொல்கிறீங்க.
ம் அது ஒரு மேட்ரு. இப்போ ஒரு போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா செக்கில் இருந்து எடுத்திருக்காங்க.
இப்போ இல்லை இப்போ தான் செக்கிலேருந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ப்ராப்பரு சைன் வேணும். அதே போல்
ஆமாம் ஜி, சைன் அப்படியே அந்த ஆள் போட்டிருக்கான் ஜி.
இல்லை இதெல்லாம் எப்படி பிரதர்?
பீரோல், ஆமாம் பீரோவில் இருந்துச்சு.
இதெல்லாம் வந்து ச
நானும் செக் புக்கில் யூஸ் பண்ணுறதுல அந்த புக்கு வாங்கி புதுசாக வாங்கி அப்படி வச்சுருக்கேன் பீரோக்குள்ளே.
இப்போ ஏடிஎம்ல எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஃபோர் டிஜிட் பின் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் மட்டும் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு செக்கிலேருந்து பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணுறாங்கன்னா அது யார் அந்த செக் புக் ஹோல்டரோ அவங்க சைன் இல்லாமல் எடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஜி.
உங்கள் அப்பாவோட சைனு இல்லை உங்கள் சைன் வந்து யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எப்படி அதே மாதிரி
ஜி பீரோ பீரோக்குள்ளே தான் புக் இருந்துச்சு. பீரோ ஓப்பன் பண்ணி அந்த செக் புக் எடுத்து அந்த செக் புக்கில் அப்பா பேரும் போட்டு அப்பாவோட சைன் போட்டிருக்காங்க ஜி.
இல்லை அதான் அவங்களுக்கு எப்படி தெரியுன்றேன். அப்பாவோட சைன்
அதான் எனக்கு தெரியல, நம்ம உள்ளே ஏதாவது சைன் போட்டு வச்சுருப்போம்ல ஜி டாக்குமெண்ட்ஸில், அந்த மாதிரி ஏதாவது எடுத்து இது பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போ பின் நம்பர் எப்படி இது ஏடிஎம் பின் நம்பர் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்?
பின்னும் அந்த பே அந்த ஏடிஎம் கார்டில் பின்னாடி கிழிச்சா வரும்ல ஜி, அதுலேருந்து எடுத்திருக்காங்க ஃபுல்லாக.
இல்லை உங்களுக்கு பணமும் காணாமல் போயிருக்கு, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்றீங்க, அப்புறம் ஏன் இன்னும் போலீஸ் எஃப்ஐஆர் போடாமல் இருக்குன்றீங்க?
ம் ஜி, அதான் ஜி
இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்ன சொன்னாங்க உங்களுக்கு? கலெக்டர்கிட்டே நீங்கள்
கலெக்டர் ஆஃபீஸை போன வாரமே கொடுத்துட்டு வந்தேன். அப்போ கலெக்டர் வாங்கி வச்சு இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணலை ஜி யாருமே.
அந்த செக்கு காணாமல் போச்சுன்னு சொன்னாங்க ஜி. அங்கே போய் நான் நேராக பேங்க்கில் போய் பேசினோம். இப்போ பேங்க்கில் அந்த சார் சொன்னால் அந்த செக் புக்கு காமிக்கிறாங்க ஜி. ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. மதுரை, இதுவும் மதுரையில் தான் எடுத்திருக்கு. அதே மாதிரி கரெக்டாக அப்பாவோட சைனும் போட்டு அவர் பேர் எழுதி அங்கே எடுத்திருக்காங்க இருபத்தஞ்சு ரூபான்ட்டு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு அன்னைக்கு சம்பளம் போட்டிருக்காங்க. வீட்டு ஓனருக்கு வாடகை கொடுக்கலாம் போகும்போது இவங்க எடுத்திருக்காங்க.
நீங்க வந்து நம்ம சைடும் நெறையா என்ன சொல்றது? issue இருக்குல்ல. நீங்க ரெண்டு வருஷம் பொருள் காணாம போயிடுச்சு. நீங்க வந்து அ ஒரு ஒரு வருஷம் க கம்ப்ளைண்ட் குடுக்கலாம். இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கல.
ம்.
நீங்க அதுக்கப்புறமும் வந்து ஏடிஎம் கார்டு பிளாக் பண்ணாம வச்சது. செக் புக் வந்து நீங்க வந்து அந்த அக்கவுண்ட்ட இப்படி சொல்றது, பொருள் கா காணா காணாம போயிடுச்சுன்னா உடனே கம்ப்ளைண்ட் குடுக்கணும்ல.
இல்லை ஜி, ஏடிஎம் கார்டு நம்பர் மாற்றியாச்சு ஜி.
இல்லன்னா பேங்க்லயாச்சும் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் குடுத்தா அந்த வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைப்பாங்க.
ஆ
இல்லன்னா வந்து பிளாக் பண்ணி வைப்பாங்க.
ஆமாம்.
நீங்க அதுவுமே எடுக்காம தான் இருந்திருக்கீங்க.
இல்லை ஜி, நம்ம என்ன யோசித்தோம்னா ஃபஸ்ட்டு ஏடிஎம்மில் எடுத்தாங்களே ஜி, அந்த எடுக்கும்போது நம்பரை பின் நம்பரில் மாற்றியாச்சு ஜி. இவங்க செக் புக் எடுத்திருக்கா நமக்கு தெரியாது இல்லை ஜி. நான் என்ன நம்ம என்ன நினைக்கிறோம்னா கோர்ட்டில் இருக்குது, யாருமே சீல் வச்சு எடுக்க மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க அப்படி ஒரு நம்பிக்கை தான் ஜி. ஆனால் இப்போ தான் தெரியுது இவங்க வந்து கோர்ட்டில் இல்லைன்ட்டு.
இல்ல கோர்ட்டுக்கு இல்லன்னு எப்ப தெரியும்? கோர்ட்டுக்கு இந்த பொருள் எடுத்துட்டு போல, வேற எங்கேயாவது எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு உங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு?
நான் இப்போ போய் அவங்க வீட்டில் பொருள் போய் பார்க்க போனோம் இல்லை ஜி. அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ
உங்களுக்கு யார் சொன்னா பொருள் வந்து அங்க இருக்கு, இங்க போய் எங்க எங்க வீட்லருந்து எடுத்துட்டு போ.
என்னோட சர்க்கிளில் நாலஞ்சு பேர் சொன்னாங்க ஜி. நான் விசாரித்தேன். இவங்க கோர்ட்டில் கோர்ட்டில்னு சொல்லும்போது எனக்கு ஒரு டவுட் ஆச்சு. அப்போ அங்கே வரது விசாரிக்கும்போது அவங்க சொன்னாங்க இங்கே தான் பொருள் இருக்குன்ட்டு. அப்போ நான் ஃப்ரெண்டை எடுத்து மூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்த வண்டியை போய் பார்த்துட்டு வந்தேன் ஜி.
மேம் ஒண்ணும் இல்ல. ஐ மீன் coimbatore ல அந்த ராம்நகர் பகுதியில இந்த மனோன்னு ஒருத்தர் வந்து இந்த மாரி வீடெல்லாம் வந்து அவர் வீடு ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தாராமா.
ம்.
இந்த தியாகுன்னு ஒருத்தர் வந்து வீடெல்லாம் வெக்கேட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க சொத்து பிரச்சனையில. அதுல என் பொருளும் போயிடுச்சு.
ஓகே.
நான் வந்து ரெண்டு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன். நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் குடுத்தனும் கம்ப்ளைண்ட் குடுத்தேன்.
எங்க அலையிறாராம்மா?
எனக்கு வந்து என் திங்ஸ் எல்லாம் மீட்டு தர சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். ஆனா போலீஸ் எனக்கு சரியா
எப்ப கேட்டாராமா?
அவர் ஒரு ரெண்டு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன்.
எப்ப கேட்டாருங்களாமா?
சொ ஒரு ஒரு ரெண்டு வருஷமா.
சும்மா அப்படின்னு அவரு சொன்னாருன்னா அதெல்லாம் உண்மையாயிடுங்களா?
இல்ல அதான் மேம் அதான் மேம் உங்ககிட்ட என்ன உங்ககிட்ட விளக்கத்துக்காக தான் நான் கேட்டுருக்கேன் மேம்.
இல்ல, எங்கள்கிட்ட வரல, இது வரைக்கும் எங்கள்கிட்ட வரல. அந்த லேடி தான் எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க சொத்து வாங்கியிருக்காங்க. ப்ராப்பரா அவங்க வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கி போலீஸ் ப்ரொடெக்ஷனோட எல்லாம் வெக்கேட் பண்ணி கோர்ட்ல வந்து இவன் ஆஜரே ஆகாததுனால கோர்ட்டே ஏலத்துல விட்டு அந்த பணத்தை அவங்க இதுல கருவூலத்துக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இத்தனையும் நடந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து அவங்க அங்க உட்காந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்?
மேம் அவங்க வீட்ல இருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. சொத்து ப்ராப்பர்ட்டி ஓகே மேம். வீட்ல இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அதுதாங்க உங்களுக்கு புரியுதா? அதாவது வந்து என்னன்னா நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில கரெக்டா அவங்க பண்ணிருக்காங்க.
Okay ma'am.
அவங்களுக்கு ஏதாவது உனக்கு அப்செக்ஷன் இருந்தா கோர்ட்டுக்குள்ள போகணும். இவன் யாரு போய் அங்க உட்காந்து பிரச்சனை பண்றது?
இல்ல மேம், எனக்கு என்ன டவுட்னா மேம், சந்தேகமா கேட்குறேன். இப்போ அந்த property okay ma'am, court order அந்த ப்ராப்பர்ட்டிய வந்து வீடோ இல்ல நிலமோ வந்து எடுத்துக்கலாம் மேம். வீட்ல இருந்த திங்ஸு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த கட்டில், பீரோ, அதுவும் டெனன்ட் வீட்டுக்கு வாடகைக்கு குடியிருந்தவங்களோட பைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்தது. எனக்கு அந்த பொருள்.
சரி, அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாரான்னு கேளுங்க முதல்ல.
சரி ஓகே மேம்.
எங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கல. உங்கள்கிட்ட ஏதாவது கொடுத்துருக்காரா?
இல்ல.
யார்கிட்ட கொடுக்கணும்? கோர்ட்டுக்கு போயிருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கணும்.
ஆ மேம்.
ரெண்டுமே வராம எங்க போய் நடுவுல கொடுத்தாரா கம்ப்ளைண்ட்?
இல்ல நான் நே நே நேத்து கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நான் சி ஒன் ஸ்டேஷன் போனேன்.
வந்தோம் வந்தோம்
ஆனா வந்து ஒன் டே உட்காத்தி வச்சுட்டு கம்ப்ளைண்ட் எதுவும் வாங்கல, அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆஹ் எப்போ அது எப்ப சொன்னாராம்மா? சி ஒன் ஸ்டேஷனை விட்டா வேற இடமே கிடையாதாம்மா அவருக்கு. சி ஒன் ஸ்டேஷன்ல வேலை செய்யலைன்னா அடுத்தது வேற எங்கேயும் டிசிடி ஏசிடியோ கமிஷனர்ட்டியோ போக மாட்டாங்களா?
கமிஷனர் போயிட்டு வந்தாச்சு.
சரி ஓகே.
மேலேயே தான் ஏசி ஆஃபீஸ் இருக்கு. எங்க ஸ்டேஷன்ல வேலை நடக்கலாம், மேல எங்க ஏசிட்டே கூட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்.
சரி ஓகே மேம். நான்
அவர் சும்மா பொய் சொல்லுவாரு, அதையெல்லாம் ஒரு பிரச்சனையா எடுத்து அந்த லேடிக்கு வேற போன் பண்ணி அவங்கள மிரட்டுறீங்க.
இல்ல மேம் அதான் இல்ல மிரட்டலாம் இல்ல மேம். என்ன விளக்கம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க தான்
ஆஹ் நாங்க பிரஸ் நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி வேற நீங்க பேசுறீங்களாம்மா?
மேம்.
இது நியாயம் இல்ல.
ப்ரெஸ்ஸுனா மேம் ப்ரெஸ்ஸுனா ப்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு தான் மேம் பேசணும். இப்போ நான் உங்ககிட்ட என்ன விளக்கணும்னு தெரிஞ்சுக்க தான் உங்ககிட்ட கேட்டேன். என்ன நடந்திருக்குன்ட்டு.
அவங்கள நீங்க அவங்க எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
அ
அந்த பையனை தயவு செய்து விசாரணைக்கு எங்ககிட்ட வர சொல்லுங்க. நாளைக்கு காலையில வரேன்னு சொல்லி ரெண்டு நாளாச்சு மூணு நாளாச்சு இன்னும் வரல அந்த பையன்.
சரி ஓகே மேம். சரி ஓகே மேம்.
என்னன்னு அவனுக்கு நியாயமா இருந்தா நான் கண்டிப்பா நியாயம் பண்ணி தரேன்.
சரி ஓகே மேம்.
ஆஹ் என்கிட்ட வந்து பார்க்க சொல்லுங்க. அந்த லேடி கொடுத்தது நியாயமா இருந்தா அவங்களுக்கு பண்ணுவோம்.
சரி ஓகே மேம்.
இல்ல இந்த பையன்ட்ட ஏதாவது ஒரு பக்கம் நியாயம் இருக்குதுன்னா அவனுக்கு ஏதாவது ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க சொல்லலாம். அதை விட்டுட்டு போய் அங்க இங்க போய் உட்காந்துக்கிறது, அப்புறம் வீட்டு முன்னாடி தர்ணா பண்ணுவேங்கிறது, இதெல்லாம் எப்படி இல்லீகலா வயலேட் பண்ணி சட்டத்தை எதுவும் பண்ண முடியாதுல்ல?
சரி. புரியுது மேம்.
ம் அனுப்பிச்சுடுங்க.
சரி. ஆ okay ma'am. Thank you ma'am.
Okay.
Bro இப்போ வந்து நீங்கள் கொடுத்த நீங்கள் எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் மேம்கிட்ட பேசியாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் போயிட்டு வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து தர்ணா பண்ணுறீங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோர்ட்டு ப்ராப்பர் கோர்ட் ஆர்டர் படி எடுத்திருக்காங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் இப்போ என்கிட்ட புகார் கொடுத்து எடுக்கலினாலும் மேலேயே வந்து ஏசி டிசி ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போயிட்டு அவர் புகார் கொடுக்க வேண்டியதான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் கொடுத்தாச்சு ஜி.
ஓகே, எங்கே டிசி ஆஃபீஸில் கொடுத்தீங்களா?
நம்ம கமிஷனர் சார் இருக்கார்ல, அவர் ஆஃபீஸில் நான் கொடுத்துட்டேன்.
சரி ஓகே.
கொடுத்துட்டு
இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த காட்டூர் ஸ்டேஷன் தான் சொல்கிறீங்க, அந்த காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வெளியே வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த ஸ்டேஷனுக்கு மேலேயே வந்து இப்போ அங்கே இன்ஸ்பெக்டர் மட்டும் இருக்க மாட்டாங்க, அங்கேயே ஏசிபி இருப்பாங்க, டிசி இருப்பாங்க.
காட்டூர் தான். ஆ பேக் சைடில் வரும். ஆமாம் ஜி. இல்லை ஜி, அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
ம்.
பார்த்துட்டு அங்கே வந்தோம்.
இல்லை இவங்க வந்து நீங்கள் அவர் வரவே இல்லைன்றாங்களே,
இல்லை ஜி, இவருக்கு இவங்க பொய் சொல்கிறாங்க. நாங்கள் வந்திருக்கோம், இவங்க பொய் சொல்கிறாங்க.
இன்ஸ்பெக்டர் மேம் போய் சொல்கிறாங்களா?
ஏன்னா நான் எத்தனோ டைம் வந்திருக்கோம். முந்தா நேற்று பாருங்கள், இந்த செக்கு இது காணாமல் எடுத்தோன்னு சொன்னோம்ல, அங்கே போய் கொடுக்க போயிருந்தோம். அப்போ அங்கே நம்ம கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுப்போம்ல ஜி, அங்கே ஒரு இன்ஸ்ப அவங்க சார்கிட்ட கொடுத்தோம். அவங்க ஏதோ பர்த்டே போல், அந்த பார்ட்டியில் ஏதோ கேக் வெட்டுறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் லெட்டர் தொலைச்சிட்டாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் காவல்துறை மீதும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம் ஜி, கண்டிப்பாக. ஏன்னா முந்தா நேற்று ஃபோ ஆ ம் ஆமாம் கண்டிப்பாக.
நீங்கள் ஜட்ஜி இல்லை இல்லை பிரச்சனை எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா ஒரு பொருள் காணாம போச்சு, பாதிக்கப்பட்டுறீங்க நீங்கள். ஆனால் வந்து ஜட்ஜி லீவ் போட்டு போயிட்டாருன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ போனால் இன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
எக்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க
இப்போ இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து கூப்பிட்ருக்காங்க, அவர் வந்து வர சொல்லுங்கள், நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்க போங்க, நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் கொடுங்க. மீண்டும் எடுக்கலை, நீங்கள் உங்கள் ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் கொடுங்க, ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் லெட்டர் எடுத்து போயிட்டு அங்கே கொடுங்க. அதுக்கப்புறமும் அவங்க ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னாங்கன்னா நம்ம மேற்கொண்டு நீங்கள் சட்டப்படியோ இல்லை வந்து மறுபடியும் உயர் அதிகாரி அந்த மாதிரி காவல்துறையிலேயோ உயர் அதிகாரி சந்திச்சோ மறுபடியும் என்ன நடவடிக்கைறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து சொல்லியிருக்காங்க, ஆன் the record சொல்லியிருக்காங்க, இல்லை மீடியா முன்னாடி சொல்லியிருக்காங்க.
ஜி. அவங்க அப்படி தான் இல்லை ஜி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க
இப்போ இப்போ நீங்கள் அதனால் வந்து அவங்க வர சொல்லுங்கள், என்னென்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்கள், நான் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன ஆக்ஷன் எடுக்காமன்ட்டு நம்ம பார்ப்போம்.
ஜி. எனக்கு நம்பிக்கை இல்லை ஓப்பனாக சொன்னால்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் இதை
இல்லை, ஏன்னா இதான் இத்தனை டைம் நான் போயிட்டு வந்துட்டேன் ஜி.
இல்லை இல்லை இப்போ அவங்க மீடியா முன்னாடி சொல்லியிருக்காங்கல்ல.
ஓப்பனாக சொன்னேன். இப்போ நாளைக்கு போனாலும்
இல்லை இல்லை இப்போ மீடியா முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ அது அதுக்கப்புறம் சொல்கிறேன், நீங்கள் போங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கு மீண்டும் ஆக்ஷன் எடுக்கலாம். நம்ம மறுபடியும் இதே மாதிரி என்னென்ன issue நம்ம மேம்கிட்ட பேசுவோம்.
இல்லை ஜி, மெ மிரட்டுறாங்க, ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க ஜி. ஃபோன் பண்ணி டூ உங்கள்கிட்ட பேசுனாங்க.
அவங்க இப்போ என்கிட்ட பேசும்போது அவங்க
ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த தியாகு இருக்கார்ல, இப்போ நான் இது சொன்னேன்ல, அதுக்கு ஃபோன் பண்ணி மீடியாக்கெல்லாம் நீ போகக்கூடாது, எதுக்கு நீ அங்கே போயிருக்காங்க, எஃப்ஐஆர் போடுறேன் அப்படின்றாங்க.
சரி நீங்கள் இன்னும் எடுத்து அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் சரி நீங்கள் அவங்ககிட்ட போகணும். நீங்கள் அது அவங்க அவங்க சொன்ன மாதிரி ஏசியோ இல்லை டிசியோ சந்திச்சு பேசுங்க. கமிஷன் ஆஃபீஸ் போனால் அங்கே அந்த ஸ்டேஷன்லேயே மேலே வந்து தான் ஏசி ஆஃபீஸ் இருக்குன்றாங்க, டிசி ஆஃபீஸ் இருக்குன்றாங்க.
ம்
நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஜி, ஏசி சார் நான் பார்த்துட்டேன் ஜி, அவரையும் பார்த்துட்டேன்.
ஓகே.
அதனால தான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நான் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தாலும் ஸ்டேஷனில் போனால் இவங்க இப்போ பேசும்போது இப்படி சொல்கிறாங்க. பட் நம்ம அங்கே போனாலும் மதிக்க மாட்டாங்க, சும்மா அனுப்பி விட்ருவாங்க ஜி. நம்ம கேஸ் அவங்க வந்து ஒரு பெரிய இதாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் அதனால தான் நான் மீடியாக்கே வந்த காரணம். இப்போ இங்கேருந்து போனேன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. நாளைக்கு என் உயிருக்கு கூட உத்தரவாதம் கூட இல்லை, அப்படி கூட இருக்குது.
இல்லை இல்லை இதுக்காக போலீஸை வந்து உங்கள் உயிருக்கே உத்தரவாதம்னு இது ஒன்றும் பெரிய என்ன சொல்கிறது கொலையோ இல்லை வந்து இதோ கிடையாது. இது வந்து ஒரு சிவில் சொத்து பிரச்சனை.
சி ஆமாம், அவங்க சொத்து பிரச்சனை.
ஸோ அதுக்காக வந்து அவங்க வந்து ப்ராப்பர் கோர்ட் ஆர்டர் வச்சுருங்கன்றாங்க. அதனால் உங்கள் உங்களுக்கு தேவை இந்த வீடு கிடையாது, அதுலேருந்து பொருள் அது ஈக்குவலாக ஏதோ வந்து ஒரு உங்களுக்கு அந்த நஷ்டீடே ஏதோ கொடுக்கும்.
ம் பொருள் தான்.
நீங்கள் அதனால் இப்போ இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க, இன்னொரு நீங்கள் இன்னொரு முறை போங்க, போய் நேரில் சந்தித்து பேசுங்க. நீங்கள் போகும்போது வேணால் மீடியா வேணால் ரெண்டு மீடியா நீங்கள் ஆல்ரெடி coimbatore மீடியாவை சந்தித்து தான் நிறையா என்ன சொல்கிறது பேட்டிலாம் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் போகும்போது வேணால் மீடியாவும் கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போயிட்டு அங்கே இது பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் ஆன் ரெக்கார்ட் சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் இழந்த பொருட்களை வந்து சீக்கிரம் எப்படியாச்சும் மீட்கிறது தான் வந்து நல்லது.
அதான் ஜி, நானும் ரெண்டு வருஷம் போராடிட்டு இருக்கேன். எனக்கு இதுக்கு மேலேயும் எனக்கு டவுட்டு தான். ஏன்னா ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மீடியாவில் இன்றைக்கி சொல்கிறது தான். எனக்கு இவ்வளோ நாள் ட்ரை பண்ணியே கிடைக்கல, இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு எனக்கு டவுட்டு தான் இருக்குது.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நீங்கள் லீகலாக அந்த ஆக்ஷனை மேற்கொள்ளுங்க.
ஆ ஓகே.
நன்றி.
ஆ ஓகே.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.